எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே சுந்தரபாண்டியபுரம் அன்னை நல்வாழ் ட்ரஸ்ட் முதியோர்கள் இங்கே இருக்கிறாங்க. எண்பத்தி மூன்று பேர் இருக்கிறாங்க. இந்த எண்பத்தி மூன்று பேருக்கும் இன்னைக்கு பெரிய ஒரு திருவிழா மாதிரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினோம். எங்கள் முதியோர்கள்லாம் இப்போ இவ்வளோ தூங்கிட்டு தான் இருப்பாங்க. இன்றைக்கு அந்த நேரத்தில் இன்றைக்கி சிறப்பாக எல்லாரும் மகிழ்ச்சியாக விளையாட்டு போட்டி மற்றும் பாட்டு இதெல்லாம் கொண்டாடி பொங்கல்லாம் விட்டு கோலம் விட்டு எல்லாம் விட்டு இவ்வளோ சிறப்பாக கொண்டாடினது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு திருவிழா மாதிரி, ஒரு ஊரில் நடந்த திருவிழா மாதிரி இருந்துச்சு.
Tenkasi Life viewers மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உதவும் கரங்கள்லேருந்து முத்துக்காளை பேசுகிறேன். உதவும் கரங்கள் வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளையாக தென்காசியில் இயங்கிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து கல்வி, மருத்துவம், இரத்த தான உதவி, உணவு, சாலையோர முதியோர்கள் மற்றும் ஆசிரமம், ஊரில் உள்ள தாய் தந்தை இல்லாத குழந்தைகள் நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தமிழர் திருநாள், உலகம் முழுவதும் தமிழர் திருநாள் கொண்டாடப்படுது. நம்ம தமிழர் திருநாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை சமத்துவ பொங்கலாக கொண்டாடணும் அப்படிங்கிறப்போ நம்ம எங்கே சமத்துவ பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னா, யாருமே இல்லாமல் வீட்டில் கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்த்து ஒதுக்கப்பட்ட முதியவர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்தில் கொண்டாடலாம்னு முடிவு பண்ணி கடந்த வருடமும் இங்கே தான் கொண்டாடணும். இந்த வருடமும் நம்ம இங்கே தான் கொண்டாடுறோம். ஸோ இந்த தமிழர் திருநாளை வந்து சமத்துவ பொங்கலாக கொண்டாடும் போது ஒரு கல்லூரி வளாகத்திலேயோ ஒரு பள்ளி வளாகத்திலேயோ இல்லை ஒரு அரசு அலுவலகத்திலேயோ கொண்டாடும் போது அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. இங்கே வந்து சமத்துவ பொங்கல் வச்சுருக்கோம் வாங்க அப்படின்னா போயிடுவாங்க. ஆனால் முதியோர் இல்லத்தில் வந்து அவங்கள நம்ம எங்கேயும் கூட்டு போக முடியாது. ஸோ அவங்க இருக்க இடத்துக்கே தேடி வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பானை எல்லாம் வாங்கி அரிசி எல்லாமே வாங்கி நம்ம முறையாக பொங்கல் விட்டு தமிழர் மரபுப்படி வழிபாடுபடி நம்ம வந்து முதியோர்கள் கூட அவங்களுக்கு விளையாட்டு போட்டிகள் எல்லாமே வச்சு பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். இதுக்காக நமக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் உதவி பண்ணியிருக்காங்க. முக்கியமாக தமிழ்நாடு காவல்துறை நண்பர்கள் தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய முதியவர்கள், அப்புறமா ஒரு பத்து குழந்தைங்க எல்லாருக்குமே புது ஆடை எடுத்து கொடுத்துருக்கோம். புது ஆடை எடுத்து கொடுத்து அவங்க கூட ஆட்டம் பாட்டம் நிறைய பாட்டெலாம் படித்தாங்க. மகிழ்ச்சி என்பது எப்போ உச்சக்கட்ட மகிழ்ச்சி ஆகுது அப்படின்னா அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கும்போது தான். ஸோ இந்த மாதிரி மனிதர்கள் நிறைய இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு வீடியோவாக பதிவு செஞ்சு வெளியிடணும், என்ன அவசியம், பேர் வாங்குறதுக்கா விளம்பரத்துக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் ஒதுக்கப்பட்டவங்க இருக்காங்க. அதாவது நம்மளே இப்போ ஒரு வயசுக்கு அப்புறம் சந்தோஷத்தை நிம்மதியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். உலகம் போகிற போக்கில் ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் இவங்களையும் சந்தோஷப்படுத்தணும், அவங்களும் பொங்கல் பண்டிகை எல்லா பண்டிகையும் அவங்களும் கொண்டாடணும், அவங்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும். அப்படி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லோரும் இன்புற்றிருப்பதல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு சொன்ன தாயுமானவர் வாக்குப்படி நம்ம வந்து கொண்டாடிருக்கோம். ஸோ சாதி மத பேதமின்றி எல்லாரும் தமிழர் திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாட அனைவருக்கும் உதவுங்கரங்கள் சார்பாகவும் Tenkasi Life சார்பாகவும் அன்னை நல்வாழ்வு ட்ரஸ்ட் முதியோர்கள் சார்பாகவும் இனிய தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.